நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, சப்போர்ட் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. இன்றைக்கி என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, குறிவைக்கப்படும் செந்தில் பாலாஜி அவசர அவசரமாக ஓடி வந்து வீடியோ வெளியிட்ட நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள். முதலமைச்சர் ஐயா அவர்கள் வீடியோ வெளியிட்டிருப்பது தமிழ் சமுதாயத்துக்காகவா இல்லை செந்தில் பாலாஜி அவர்களை காப்பாற்றுவதற்காகவா? ஏன்னா சமூக வலைதளத்தை போய் பார்க்கும் பொழுது தவேகாவினர் சென்னை உயர்நீதிமன்ற கிளையினுடைய மதுரை அமர்வில் வந்து ஒரு மனுதாக்கலை பண்ணியிருக்கிறாங்க. அந்த மனுதாக்களை வச்சு பார்க்கும் பொழுது திமுகவுக்கு அவப்பெயர் ஏற்படுற மாதிரி தெரிகிறது. அதில் செந்தில் பாலாஜி அவர்களை முழுமையாக குறிவைக்கப்படுற மாதிரி நல்லா தெரியுது. அதனால தான் செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக வீடியோ வெளியிட்டிருக்கிறாரா இல்லை தமிழ் சமுதாயத்துக்கு ஆதரவாக வீடியோ வெளியிட்டிருக்கிறாரா என்று தெரியல. ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஊழல் புகாரில் உள்ளே போனார். அந்த தருணத்தில் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் தொட்டு பாருங்க, கெட்டு போயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வெளியிட்டார். அந்த வீடியோ வெளியிட்ட பிறகுதான் செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு வருஷத்துக்கு மேலாக சிறைக்குள்ளே இருந்தார். மீண்டும் செந்தில் பாலாஜி அவர்கள் சமூக வலைதளத்தில் குறிவைக்கப்படுகின்ற இந்த தருணத்தில் மீண்டும் வீடியோ வெளியிட்டிருக்கின்றார். செந்தில் பாலாஜி திமுகவுக்கு அவ்வளோ முக்கியத்துவமான ஆளா? கொங்கு மண்டலம் அவரால் தான் திமுக வெற்றி பெற வேண்டுமா? அவதூறுகளால் அள்ளி உள்ளே போட்டு போகிறாங்க அப்படின்ற பயமா? எதற்காக முதலமைச்சர் அவர்கள் அவசர அவசரமாக வந்து வீடியோ வெளியிட்டு இருக்கின்றார்? தமிழ் சமூகத்துக்கா இல்லை செந்தில் பாலாஜிக்கா? இந்த சந்தேகம் தீரணும்னா நம்ம முதல்ல தவேகாவினர் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க இல்லையா? அந்த விசாரணையானது 2:15 மணிக்கு வருகிறதாம். அதற்கு முன்பாக இந்த வீடியோ எடுக்கிறோம் நம்ம. சரி, 2:15 மணிக்கு அந்த மனுவை ஏற்றுக்கொண்டு நீதிமன்றம் என்ன உத்தரவு பிறப்பிக்க போகுது அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் என்ன மனுவை தாக்கலாக பண்ணியிருக்கிறாங்க தவேகாவினர், அதில் சொல்லப்பட்டிருக்கின்ற விஷயம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, முதல்வர் வீடியோ வெளியிட்டிருப்பது யாருக்கானது என்று உங்களுக்கு புரியும். முதல்ல தவேகாவுடைய வழக்கறிஞர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, கரூரில் சம்பவம் நடந்தது இல்லையா, அந்த விரும்பத்தகாத சம்பவம் நடைபெறுவதற்கு முன்பாகவே வந்து பல திமுகவினர் தன்னுடைய சமூக வலைத்தளங்கள், குறிப்பாக ஃபேஸ்புக்கில் வந்து கரூரில் ஒரு பெரிய சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு கரூர் சம்பவத்தை முன்கூட்டியே கணித்த மாதிரி நிறைய பேர் போஸ்ட் போட்டிருக்காங்களாம். அதனால் தவெக வழக்கறிஞர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, கரூரில் நடக்க போகின்ற சம்பவம் திமுகவினருக்கு எப்படி தெரிஞ்சது, அதை எப்படி முகநூலில் முன்கூட்டியே பதிந்தார்கள் அப்படின்ற கேள்வியை எழுப்புறார். அதனால தான் கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி ஒரு சதி வேலை இருக்கிறது. அந்த சதியை யார் அரங்கேற்றினார்கள் என்று முழுமையாக தெரிய வேண்டும் என்றால் சிறப்பு புலனாய்வு குழு தான் விசாரிக்கப்பட வேண்டும், இல்லை என்றால் சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க.
ஏம்பா ஃபேஸ்புக்கில் யூகத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்டு போட்டிருக்கலாம். அதையெல்லாம் அடிப்படையாக வச்சு கரூரில் நடந்த சம்பவத்துக்கும் திமுகவுக்கும் தொடர்பு இருக்குது, செந்தில் பாலாஜி தான் அதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொன்னால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? தவேகா வழக்கறிஞர் சொல்கிறாரு, கரூரில் நடந்த சம்பவத்துக்கும் திமுகவுக்கும் தொடர்பு இருக்குது, திமுக மாவட்ட செயலாளர்கள் இந்த சதி வேலையில் ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம ஏற்கனவே பேசின பல மேட்டர்களை தான் அவர் ஆதாரமாக சொல்லியிருக்கின்றார். முதல் விஷயமா சொல்கிறது, அவர் கரூர் ஹாஸ்பிட்டலில் திடீரென அத்தனை மருத்துவர்கள் எங்கிருந்து வந்தாங்க, அத்தனை செவிலியர்கள் திடீரென எங்கிருந்து வந்தாங்க, ஏற்கனவே மருத்துவமனையில் அந்த மருத்துவர்கள் ரெடியாக இருந்தாங்களா, கரூரில் இப்பேற்பட்ட சம்பவம் நடப்பெற போகுது அப்படின்னு யாருக்கு தெரியும், எப்படி மருத்துவர்களை ஒருங்கிணைத்தார்கள்? துயர சம்பவத்தில் உயிரிழந்தவர்களை வந்து பார்த்தீங்கன்னா உடற்கூறு ஆய்வு செய்திருக்கின்றார்கள். உடற்கூறு ஆய்வினுடைய மெத்தேடு என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, காலையில் 6 மணிக்கு முன்பாகவும் மாலை 6 மணிக்கு பின்பாகவும் உடற்கூறு ஆய்வே செய்ய மாட்டாங்களாம், நீதிமன்றத்தினுடைய உத்தரவு இல்லை என்றால். ஆனால் 39 பேர் உயிரிழந்து விட அவசர அவசரமாக இரவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா உடற்கூறாய்வு செய்திருக்கின்றார்களாம். 39 பேரை உடற்கூறாய்வு செய்ய வேண்டும் என்றால், அப்படி உடற்கூறாய்வு செய்த மருத்துவர்கள் உடற்கூறாய்வு அனுபவம் பெற்றவர்களா, அதற்கென படித்தவர்களா? 39 பேரோட உடலையும் உடற்கூறாய்வு செய்துவிட்டு உடலை பதப்படுத்துகின்ற வேலையிலும் ஈடுபட்டிருக்கின்றார்களா? அப்போ இரவோடு இரவாக சட்டம் அனுமதிக்காத முன்பாக எதற்காக உடற்கூறாய்வு செய்ய வேண்டும், உடலை ஏன் பதப்படுத்த வேண்டும்? மறுநாள் காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக அதை ஏன் கொண்டு போய் அடக்கமும் செய்யணும் அப்படின்ற கேள்வி எழுப்புறாங்க. இல்லை, உடற்கூறாய்வு செய்கின்ற பொழுது யார் பக்கத்தில் இருந்து யார் கண்காணித்தது? எப்படியா இருந்தாலும் இது நீதிமன்றத்துக்கு கண்டிப்பாக வழக்கு போகும். இல்லை என்றால் முதலமைச்சர் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நபர் விசாரணை கமிஷனை போட்டிருக்கின்றார். அந்த விசாரணை கமிஷனானது உடற்கூறாய்வு செய்த ஆவணங்களை கேட்பாங்க. வீடியோ பதிவை கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அதனால உடற்கூறாய்வு யார் முன்பாக நடந்தது, 39 பேரையும் யார் கண்காணித்தது? அதனால சதி வேலை காரணமாக உயிரிழந்தார்களா, இல்லை கூட்ட நெரிசல்ல தான் விழுந்து உயிரிழந்தார்களா, இல்லை திமுகவினர் சொல்றாங்களே மரத்து மேல இருந்து டிச்சியில விழுந்து இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்களே அதனால உயிரிழந்தார்களா, எப்படி உடற்கூறாய்வை இவ்வளவு வேகமா செய்தார்கள் அப்படின்ற கேள்வியும், இல்லை பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுதே 9 அல்லது 10 ஆம்புலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் மீட்டிங்குக்கு முன்பாக வந்து நிற்க வேண்டிய கட்டாயம் என்ன? நாங்கள் ஆம்புலன்ஸு கேட்கவில்லை, அரசாங்கமும் ஆம்புலன்ஸ் கொண்டு வரணும்னு சொல்லலை, காவல்துறையும் ஆம்புலன்ஸ் நாங்கள் இத்தனை வர வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லவே இல்லை. ஆனால் விஜய் கூட்டம் நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது எங்கிருந்தோ சர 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 என 8 அல்லது 9 ஆம்புலன்ஸ்கள் வந்தது. எதற்காக வந்தது? யார் சொல்லி வந்தது? இந்த அசம்பாவிதம் ஏற்கனவே நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸில் இருக்கிறவங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு நிறைய கேள்வியும் தவேகாவனுடைய வழக்கறிஞர் கேள்வி கேட்கிறார். அது மட்டும் கிடையாது, செருப்பு வீசப்பட்டிருக்கிறது, அதையெல்லாம் தாண்டி கைகலப்பு ஏற்பட்டிருக்கிறது, அதை தாண்டி காவல்துறை லட்டி சார்ஜ் பண்ணியிருக்கிறாங்க. இவையெல்லாம் கூட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற போதே நிகழ்ந்திருக்கிறது. இவையெல்லாம் நம்ம கருத்துக்கு வராமே போனது. இவையெல்லாம் யாரால் மூடி மறைக்கப்பட்டது அப்படின்ற கேள்வியும் எழுகிறது. அது மட்டும் கிடையாதுங்கோ, விஜய் அவர்கள் பேசி கொண்டிருக்கின்ற போது சுற்று வட்டாரத்தில் நிறைய இடத்துலையும் சிசிடிவி கேமராக்கள் வச்சாங்களாம். ஆனால் இப்போ திமுக அரசாங்கமானது அந்த சிசிடிவி காட்சிகளை எல்லாம் கைப்பற்றி அழிக்க போறாங்களாம். அதனால விசாரணை முடிகின்ற வரைக்கும் சிசிடிவி காட்சிகளை எக்காரணத்தை கொண்டும் அழிக்கக்கூடாது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தவெக வழக்கறிஞர்கள் வேண்டுகோள் வச்சிருக்கின்றார். இன்னும் நிறைய ஆவணங்களையும் ஆதாரங்களையும் நீதிமன்றத்தில் கொடுத்து இருக்கின்றார்களாம். அமைச்சர் பெருமக்கள் வேகமாக வந்தது, முதலமைச்சர் சென்னையிலிருந்து வந்தது, சவுதி துபாயிலிருந்து நம்ம உதயநிதி ஸ்டாலின் வந்தது. வாகனங்கள் வந்து நவரத்துக்கு கூட இடமே இல்லாத தருணத்தில் ஆம்புலன்ஸுகள் மட்டும் இப்படி ஆட்களை கூப்பிட்டுக்கின்னு மருத்துவமனைக்கு போனாங்க. புரியாத புதிராகவே இருக்கிறதா. அதனால கூட்ட நெரிசலை இவங்களே ஏற்படுத்தினாங்களா, இல்லை கூட்ட நெரிசல் தானாக ஏற்பட்டதா? அது மட்டும் இல்லை, நாங்களும் மின்சாரத்தை கட்டு பண்ண சொல்லலை, அதே மாதிரி காவல்துறையும் வந்து பார்த்தீங்கன்னா மின்சாரத்தை கட் பண்ண சொல்லலை. அப்படி இருக்கும்போது தலைமை பொறியாளர் வந்து பார்த்தீங்கன்னா தவெக தொண்டர்கள் மரத்து மேலே ஏறினாங்க, டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறினாங்க. எந்த முட்டா பையனாவது வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் இருக்குது, நம்ம அதில் ஏறினா உயிரிழப்போன்னு தெரியும், அதை தாண்டி டிரான்ஸ்ஃபார்மர் யாராவது மேலே ஏறுவாங்களா? அப்போது யாரையோ சமாதானப்படுத்த, எதையோ மூடி மறைக்க, ஏதோ ஒரு விஷமத்தனமான செயலை அரங்கேற்ற திமுக நிர்வாகிகளும் திமுக மாவட்ட செயலாளர்களும் ஐடியா பண்ணி தான் கரண்ட்டை நிறுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, லேட்டாக வந்துட்டார் லேட்டாக வந்துட்டார்னு சொல்றாங்க. காவல்துறை எந்த நேரத்தில் வரணும் என்று சொன்னாங்களோ அந்த நேரத்துக்குள்ள நாங்கள் வந்திருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது எப்படி லேட்டாக வந்தாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கலாம். மொத்தத்தில் ஆர்வத்தில் வருகின்ற தொண்டர்களை நீங்கள் அங்கே இருக்க வேணாம், விஜய் வந்த பிறகு கூப்பிடுறோம் போங்க அப்படின்னு சொன்னால் கலைந்து சென்று விடுவார்களா? மொத்தத்தில் தவேகாவை அழிக்க வேண்டும் என்று திமுகவினரும் திமுக மாவட்ட செயலர்களும் ஐடியா பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் ஒரு நபர் ஆணையம் விசாரணையானது நடைமுறையில் சாத்தியமே கிடையாது, அவங்களாம் விசாரிக்க கூடாது. ஸோ இதில் உள்நோக்கம் இருக்கிறது, சதி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கின்றார்.
மறைமுகமாக வந்து செந்தில் பாலாஜி தான் இவற்றையெல்லாம் அரங்கேற்றி விட்டார் என்பதுதான் தவேகாவுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. சமூக வலைத்தளத்தில் வெளிப்படையாக போட்டிருக்காங்க. ஆனால் அவர் வழக்கறிஞராக இருப்பதனால செந்தில் பாலாஜியுடைய பெயரை சொல்லலை. ஸோ நாளுக்கு நாள் வந்து கரூரில் நடந்த சம்பவம் திமுக தான் பின்புலத்திலிருந்து அரங்கேற்றியது அப்படின்னு பரவுவதனால நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. அந்த வீடியோவில் நம்ம ஐயா அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, ஏப்பா கரூரில் நடந்த துயர சம்பவம் நேரடியாக போய் பார்த்தேன் தெரியுமா, அன்னைக்கிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் என் கண்ணை விட்டு அகலவே இல்லை. இன்னும் என்னுடைய மனமானது கனத்துத்தான் இருக்கிறது. அப்புறம் கரூரில் நடந்த சம்பவம் தொடர்பாக கேள்விப்பட்ட உடனே முதலமைச்சர் அவர்கள் அரசாங்க ரீதியாக என்னென்ன நடவடிக்கை எடுத்தாங்களோ அந்த நடவடிக்கையெல்லாம் பட்டியலிட்டிருக்கின்றார் வீடியோவில். அதை தாண்டி தனிமனித பகை இருக்கலாம், அரசியல் கொள்கை மாறுபாடு இருக்கலாம், அதையெல்லாம் தாண்டி கருத்தியல் ரீதியாக நாம் அரசியல் கூட செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் இந்த மாதிரியான துயர சம்பவங்கள் நடந்த பிறகு எல்லாவற்றும் தூக்கி எட்டே வைத்திடணும். உள்நோக்கம் கொண்டு அவதூறு பரப்பதெல்லாம் தயவு செய்து விட்டுருங்க. நாம் இந்த மாதிரியான துயர சம்பவங்கள் வரலாற்றில் பார்க்கல, இனிமேலும் அது போன்றது ஒரு துயர சம்பவம் நடக்கவே கூடாது. நாம் இனிமே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சாரம் பண்ணுகின்ற போது பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். நாம் எந்த அளவுக்கு பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி இறுதி முடிவை நம்ம எல்லாம் ஒன்றா உக்காந்து நாம் எடுப்போம். அதோட ஒரு நபர் ஆணையமானது நான் போட்டிருக்கேன். அந்த ஒரு நபர் ஆணையம் பொறுத்த வரைக்கும் விசாரித்து நமக்கு என்ன நடந்தது என்பதை பற்றி தெளிவாக சொல்லிடுவாங்க. அதன் அடிப்படையில் நம்ம எல்லாம் உக்காந்து என்ன பண்ணுவோம், எப்படி பரப்புரை பண்ணுறது, இனிமேல் அரசியல் எப்படி பண்ணுறது, மக்களை எப்படி சந்திக்கிறது, அதோட போச்சுன்னா பக்குவமாக எப்படி நடந்துக்கிறது, எப்படி முதிர்ச்சியாக நடந்துக்கிறது, பொறுப்பு உணர்வுடன் எப்படி நடந்துக்கிறது அப்படின்ற எல்லா விஷயங்களையும் நம்மெல்லாம் ஒன்றா உட்காந்து பேசி முடிவெடுப்போம். தேவையில்லாத அவதூறு செய்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம். அது எந்த கட்சியை பற்றி பேசுகிறீங்களோ அதெல்லாம் விட்டுருங்க. ஏன்னா தமிழ் சமூகமானது உலகத்துக்கே அறிவுரை சொன்னது, எல்லாவற்றிலும் முன்னிலை இருக்கிற நாம. ஆனால் இன்னைக்கு சமூக வலைத்தளத்தில் வருகின்ற செய்தியெல்லாம் பார்க்கும்போது கரூர் சம்பவத்தை விட என் மனசு ரொம்ப வேதனை அடைகிறது. அதனால் நாமெல்லாம் இனிமே பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு தான் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் வீடியோ வெளியிட்டிருக்கிறார். ஸோ இன்னைக்கு செய்தி பரவுவதை பார்த்தா மொத்தமாக திமுக செஞ்ச மாதிரி தான் கட்டமைச்சிருவாங்க போல இருக்குது. இன்ஃப்ளூயன்சர், யூடியூபர், இன்ஸ்டாகிராமில் பேசுகிறவங்க, வாட்ஸ்அப்பில் பேசுகிறவங்க என்று சமூக வலைதளம் முழுவதும் அவங்க அவங்க என்ன பண்ணுறாங்க, கை காது கண்ணு வச்சு அவங்க அவங்க கதை அளந்து விட்டுறாங்க. அது திமுக எதிராக போயிடுது. அதனால் சமூக வலைதளத்தில் பரவக்கூடிய போலி செய்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் பொறுப்புடன் நடந்துக்கணும். இந்த மாதிரி துக்கமான நிகழ்வு நடந்து விட்ட பிறகு நாம் எதை பற்றி பேசணுமோ அதை பற்றி பேச வேண்டும். ஆனால் தமிழ் சமூகமானது தரங்கெட்டு போதேப்பா அவதூறுகளால் அப்படின்னு சொல்லிவிட்டு பொறுப்புடன் நடந்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சமூக வலைதளவாசிகளுக்கு ஒரு எச்சரிக்கை என்று தான் பார்க்கணும். தவறுங்க, வருகின்ற செய்தி உண்மை என்று நம்பாதீங்க. ஆய்ந்து அறிந்து அந்த செய்தியை போடுங்க. உண்மை இல்லாதவற்றை வந்து பார்த்தீங்கன்னா பரப்பி விடாதீங்க. ஏன்னா முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் கரூர் சம்பவத்தின் கொடூரத்தை பற்றி வீடியோவில் தெளிவாக சொல்லிட்டு, ஆனால் சமூக வலைதளத்தில் வருது பாருங்க செய்தி, எப்பா சாமி ரொம்ப மோசண்டா அப்படின்னு வேதனைப்பட்டிருக்கின்றார். அதுலேருந்தே தெரியுது, திமுகவை குறி வச்சு எவனாவது ஒருத்தன் அவதூறு பரப்புனீங்க, செந்தில் பாலாஜிக்கு தான் ஒட்டுமொத்தமும் தெரியும், அவர் தான் அரங்கேற்றினார் என்று நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களுக்கு பெரிய ஆப்புடா சாமி. அதுலேயும் நம்முடைய அமைச்சர் பெருமக்கள்லாம் அழுதது இன்னும் திமுகவுக்கு கோபத்தை உச்சத்துக்கு கொண்டு போய் இருக்கிறது. இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தேம்பி தேம்பி அழுததுக்கு ஆஸ்கார் விருதையே தரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. காவல்துறை போதிய பாதுகாப்பு தரல அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்கிறது. கொடுக்கப்பட்ட இடம் என்பது ரொம்ப சின்னது என்று சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லை, விஜய் அவர்களுக்கு கூட்டம் கூடும் என்ற விஷயமானது காவல்துறைக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையை நிர்வகிக்கக்கூடிய முதலமைச்சருக்கு அந்த திறனும் இல்லை. அதனால அவர் வந்து பார்த்தீங்கன்னா காவல் பொறுப்பிலிருந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணணும். மொத்த எக்கோ சிஸ்டமும் திமுக எதிராகவே திரும்பி இருக்குது, செந்தில் பாலாஜிக்கு எதிராகவே திரும்பி இருக்கிறது. அதுல நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்காங்க. பல ஆதாரங்கள் என்று சொல்லிட்டு தவெக வழக்கறிஞரும் வெளிவிட்டதனால ஒருவேளை திமுக காரங்க தான் திட்டமிட்டு இந்த வேலையை அரங்கேற்றி விட்டார்களோ அப்படின்ற மக்கள் சிந்தனையானது மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, எவனா ஒருத்தன் சொந்த மக்களை இப்படி கொல்லுவானா அரசியலுக்காக அப்படின்னு நம்ம முதலமைச்சர் அவர்கள் கேட்டிருக்கின்றார். அது ஆளுங்கட்சியா இருக்கலாம், எதிர்கட்சியா இருக்கலாம், எந்த கட்சியா இருந்தாலும் சரி, அரசியல் வாழ்க்கைக்காக யாராவது இத்தனை பேரை கொல்லுவாங்களா, இத்தனை பேர் இறப்புல எவனா ஒருத்தன் அரசியல் பண்ணுவானா அப்படின்னு முதலமைச்சர் கேட்கிறாருன்னா, டேய் நாங்க ஏன்டா சாவடிச்சுட்டு அது மூலம் அனுதாபத்தை தேட போறோம், இத்தனை பேரை சாவடிச்சு தானா நாங்க விஜய் அவர்களை முடக்கணும், எங்களுக்கு எத்தனையோ அரசியல் ஐடியாலாங்குதுடா, அதை பயன்படுத்தி நாங்கள் விஜய் என்ன வேணாலும் பண்ணுவோம்டா, ஆனால் என் மக்களை சாவடிச்சு தான் விஜய்க்கு ஆப்பு வைக்க முடியும்னு சொல்லிட்டு நாங்கள் ஒன்றும் குறுகிய கண்ணோட்டத்தோடு இருக்கிறவங்க இல்லைடா, நாங்கள் அனுபவசாலிடா, நாங்கள் 75 ஆண்டு கால கட்சிடா, அதுலேயும் சொந்த மக்களை சாவடிச்சுட்டு நாங்கள் யாருக்கிட்ட அரசியல் பண்ண போகிறோம் அப்படின்னு முதலமைச்சர் சொல்கிற மாதிரி தான் தெரிகிறது. ஏன்னா எந்த ஒரு அரசியல் நிலைப்பாட்டுக்கும் சொந்த மக்களை யாராவது கொல்லுவாங்களா, சமூக வலைத்தளத்தில் அவதூறு பரப்புறாங்களே அப்படின்னு வேதனைப்பட்டிருக்கின்றார். ஸோ பிள்ளையார் பிடிக்க குரங்கா போச்சு, கடைசியில் நல்லது செய்ய போய் திமுகவுக்கு ஆப்பாக மாறி இருக்குது. செந்தில் பாலாஜி கொங்கு மண்டலத்தை வெற்றி பெற்று கொடுத்து விடுவார் என்று பார்த்தாங்க. ஆனால் விஜய் வந்து கூட்டத்தில் பேசுகின்ற போதும் அந்த கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு உயிரிழக்கின்ற பொழுதும் செந்தில் பாலாஜி அவர்கள் எங்கிருந்தார்னு தெரியல பாவம். ஆனால் அடுத்த நொடியே அவர் மருத்துவமனையில் இருந்தது தான் எல்லோருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சந்தேகத்தை ஏற்படுத்தியது. அதை அடிப்படையாக வச்சுத்தான் செந்தில் பாலாஜி அரங்கேற்றி விட்டு எல்லோருக்கும் முன்பாக போய் மருத்துவமனையில் உட்காந்துக்கிட்டாரா? வருகின்ற அமைச்சர் பெருமக்களையும் சரி முதலமைச்சரும் சரி வரவேற்று ஒவ்வொரு பிணங்களாக காட்டிக்கிட்டு போறாரே. ஸோ செந்தில் பாலாஜிக்கு தெரியாமல் இது நடந்திருக்காது. ஸோ செந்தில் பாலாஜி திட்டமிட்டார், செந்தில் பாலாஜி அரங்கேற்றினார், செந்தில் பாலாஜி மருத்துவமனையில் உட்காந்துக்கிட்டாரு. ஸோ கரூர் என்றாலே செந்தில் பாலாஜி கோட்டை. அந்த கோட்டையில் எவன் ஓட்ட போட வந்தாலும் அவனுக்கு இதுதான் கதி என்பதை செந்தில் பாலாஜி நிரூபிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணு காது மூக்கு வச்சு அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க. திமுகவால் தாங்கவே முடியலை. அதனால தான் முதலமைச்சரே வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்கி வீடியோ வெளியிட்டிருக்காரு. அப்படின்னா எந்த அளவுக்கு திமுகவுக்கு எதிராக மாறி இருக்குது இந்த கரூர் சம்பவம் என்பதை நாம் பார்த்து புரிஞ்சிக்கலாங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ பற்றியான கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்கள். திமுக பின்புலம் தானா உண்மையாகவே இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி.